Hello friends, welcome to my channel she stitching. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய புது ட்ரெஸ்ஸு எதிர்பாராத விதமாக ஏதாவது கொக்கி இந்த மாதிரி இழுத்து கிழிஞ்சு போயிருக்கும். அதை நம்ம அப்படியே வியர் பண்ணவும் முடியாது, அதை கீழே தூக்கி போடவும் மனசு வராது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டு போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியாமல் ஒரு டிசைன் பண்ணுறது எப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அது ரெட் கலர் என்னோட இது ரயான் மெட்டீரியல். அந்த இதுக்கு வந்து ஒரு patch work மாதிரி கீழேயும் கொடுத்துட்டு மேலேயும் இதுக்கு ஒரு ரெடிமேடாகவே நான் ஒரு டிசைன் வாங்கி வச்சுருந்தேன் அதே கலரில். ஸோ அதை வந்து எப்படி நம்ம அட்டாச் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து அதே கலர் மெட்டீரியல் வந்து கலரில் இருந்ததை ஒரு சதுர பீஸாக நம்ம அது என்ன ஒரு சர்க்கிள் அந்த மாதிரினா கூட நீங்கள் அதே கலர் இதில் ஷேப்பில் கூட தச்சுக்கிறலாம். தச்சுட்டு அதை கீழே வச்சு இந்த கட்டாக இருக்கிற அந்த கிழிஞ்சிருக்கிற துணியை மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம வாங்கியிருக்க அந்த ரெடிமேடு டிசைன், ஸோ அதை நம்ம வச்சுட்டு அதை சுற்றி நம்ம வந்து தைச்சிட்டோன்னா இதில் வந்து ஒட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து அவ்வளோ வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு டிசைனாக தான் எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் அது புது ட்ரெஸ்ஸு உடனே தூக்கி போட முடியாது. இல்லை கொஞ்சம் பழசாக இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் ஆனதை நம்மளால் வியர் பண்ணவும் முடியாது. ஸோ நம்ம இப்படி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது ஒரு சிம்பிள் ஐடியா. இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அதை வந்து மறுபடியும் வியர் பண்ணலாம். அதுக்காக ஒரு சின்ன மெத்தடு தான் இந்த வீடியோ.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.